அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, karpathuthamizhலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது UGC NET Paper 2 Tamil கூடிய பதிவு. அதில் அலகு 7 இடம்பெறுகின்ற இலக்கிய திறனாய்வு. அதில் ஒரு சிறிய கூறு ஒப்பிலக்கியம், அது பற்றிய நூல்கள் அல்லது ஒப்பாய்வு நூல்கள் சொல்லுவாங்க. அந்த நூல்களை மற்றும் அவற்றை இயற்றிய ஆசிரியர்கள் யார் என்பது குறித்த பதிவு தான் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒப்பிலக்கிய நூல்கள் மற்றும் ஒப்பாய்வு நூல்கள், அதன் ஆசிரியர்கள் யார் என்பது பற்றி காண இருக்கின்றோம். கடந்த பதிவில் ஏற்கனவே சில நூல்கள் பார்த்தாயிற்று. அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. ம. வி. பச்சையப்பன், தமிழ் நாவல்களின் நனவோடை கோட்பாடுகள். ப. பத்மநாபன் தம்பி, கம்பன் எழுத்தச்சன் ராமாயணங்கள். அ. பாண்டுரங்கன், இந்திய இலக்கியம் பொதுவை வடிவமும் கருவும். அ. பிச்சை, ஒப்பியல் இந்திய இலக்கியம். க. பூர்ணச்சந்திரன், நவீன மொழிபெயர்ப்பு கொள்கைகள். டாக்டர் கதிர் மகாதேவன், ஒப்பிலக்கிய நோக்கில் சங்க காலம். டாக்டர் கதிர் மகாதேவன், சங்க இலக்கிய ஒப்பீடு. மருத நாயகம், பிறமொழி இலக்கியங்களில் தமிழ் இலக்கியங்களின் தாக்கம். மருத நாயகம், கிழக்கும் மேற்கும். தி. இ. மறைமலை, இலக்கியமும் உளவியலும். வாசுப மாணிக்கம், ஒப்பியல் நோக்கு. வாசுப மாணிக்கம், தமிழ் காதல். இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காங்கப்ப ஒப்பியலுக்காக. அடுத்து கே. முத்தையா, தமிழ் இலக்கியங்கள் கூறும் வர்க்க சமுதாயம். எம். முத்துராமன், கீதையும் குறளும். ந. முருகேச பாண்டியன், தமிழ் மொழிபெயர்ப்பில் உலக இலக்கியம். ரகுநாதன், சமுதாய இலக்கியம். ரா. ரகுபதி, தாய் பஞ்சும் பசியும் ஓர் ஒப்பீடு. சி. ராஜா, அறிவியல் நோக்கில் இலக்கிய வளர்ச்சி. மு. வரதராசன், இலக்கிய திறன். மு. வரதராசன் அவர்கள் பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை, முல்லை திணை, புலவர் கண்ணீர். ஆ. வேலுப்பிள்ளை, தமிழ் இலக்கியத்தில் காலமும் கருத்தும். எஸ். வையாபுரி பிள்ளை, கால ஆராய்ச்சி, ரொம்ப புகழ்பெற்ற நூல் இது. எஸ். வையாபுரி பிள்ளை, காவிய காலம். மு. கு. ஜெகநாத ராஜா, இந்திய மொழிகளில் ஒப்பிலக்கியம். நாவே ஜெயராமன், பாட்டியலும் இலக்கிய வகைகளும். வாவேசி ஐயர், கம்ப ராமாயணா எ ஸ்டடி. கால்டுவெல், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், மிகவும் சிறப்பான நூல் இது. S. Singaravelu, comparative study of the story of Rama in South India and South East Asia. அடுத்து கிரோலேயா, Storia dello literature italiana. Doctor க. கைலாசபதி, தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி, அதாவது தமிழ் வீரயுக பாடல். Samuel Daniel, Defence of Rhyme. N K. Siddhanta, Heroic Age of India. இதுவும் மிகவும் புகழ்பெற்ற நூல் இது. ஜி.என். சாமுவேல் அவர்களுடையது. ஸ்டடீஸ் இன் comparative literature, ஷெல்லியும் பாரதியும் ஒரு புதிய பார்வை. ஜான் சாமுவேல், இலக்கிய ஒப்பாய்வு கொள்கைகள். Dash is dash, Dialogue in Orators. Macrobius, Saturnalia. Wharton, History of English Poetry. Rennie Wheelock and Austin Warren, Theory of Literature. இதுவும் மிகவும் புகழ்பெற்ற நூல்பா. அடுத்து Scaliger, Poetics. M. Barua, Folk Songs of India. Jawaharlal Nehru, Growth of Dravidian Folklore Studies, Development of Folklore Studies in India, Survey of Indian Folklore ஆகிய மூன்று நூல்கள் இவர் எழுதியிருக்கின்றார்ப்பா. அடுத்ததாக K. Kailasapathy, The Relation of Tamil and Western Literature. Meenakshi Mukherjee, Realism and Reality, The Novel and Society in India. Chomali, European Impact on Modern Tamil Writing and Literature. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒப்பியல் அல்லது ஒப்பாய்வு அல்லது ஒப்பிலக்கிய நூல்கள்னு சொல்லுவோம்ப்பா. இது சார்ந்த கட்டுரைகளும் மிகவும் புகழ்பெற்றன இருக்கின்றன. அவை என்னென்ன? ப. ச. யேசுதாசன் மற்றும் க. பூர்ணச்சந்திரன் ஆகியோர் இணைந்து எழுதிய உரசல்கள், அதாவது இலக்கிய ஒப்பாய்வு கட்டுரைகள். B. J. Graham, Analogy and Theory, Some Further Thoughts. V. I. Subramanian, Tamil இலக்கிய வரலாற்றில் திருப்பு முனைகள். நா. சுப்பிரமணியன், சிலம்புச்செல்வியும் சிங்கள இலக்கியமும். David Smith, The Age of Analogy, Science and Literature Between the Carvings. E.P. Chelyshev, இந்திய இலக்கிய வளர்ச்சியில் தோன்றிய புதிய போக்குகளுக்கு எடுத்துக்காட்டு. ஜே.ஆர். மார்க், எட்டுத்தொகை நூல்கள் குறித்த ஆய்வு கட்டுரை, மிகவும் புகழ்பெற்ற கட்டுரை இதுவும். Brian D. Height, Analogical Modeling, a Strategy for Developing Theories in Psychology. Bobby Dineen, Analogy, அதாவது லாங்குவேஜ் அண்ட் பேரோல். சரிங்களா? ஆக ஒப்பிலக்கியம் அல்லது ஒப்பாய்வு அல்லது ஒப்பியல் சார்ந்த நூல்களும் அவற்றை சார்ந்த கட்டுரைகளையும் அவற்றோடு அவற்றை இயற்றிய எழுதிய ஆசிரியர்கள் யார் யார் என்பதையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.